தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருநாவலூரிலே பிறந்து திருவெண்ணெய்நல்லூரிலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு திருவாரூரிலே பறவையை மணந்து சம்பிரமாக வாழ்ந்தவர் சுந்தரர். இவரது வாழ்க்கை மிகவும் ரசமாக அமைந்ததொன்று. இவர் வீட்டு சாப்பாட்டுக்கு கொண்டையூரில் நெல் பெற்றால் அதை திருவாரூர் கொண்டு சேர்க்க இறைவனையே கேட்பார். முதுகுன்றத்தில் பணம் கிடைத்தால் அதை அங்குள்ள மணிமுத்தாரில் போட்டுவிட்டு திருவாரூர் கமலாலயத்தில் எடுத்து கொடுக்க வேண்டுவார். அவிநாசி சென்றால் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு அங்கு ஒரு பிள்ளையை முதலை உண்ட செய்தியை அறிந்து கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று இறைவனுக்கே கட்டளையிடுவார். அத்தனை உரிமை சுந்தரருக்கு இறைவனிடத்தில். அத்தனையும் இறைவனும் செய்து முடிக்கிறார். இதற்கெல்லாம் பரிசாக இறைவன் சுந்தரரிடம் பெற்றுக்கொள்வது ஒவ்வொரு தடவையும் பத்து பத்து பாடல்கள் மட்டுமே. இந்த சுந்தரர் திருவொற்றியூர் வருகிறார். அங்குள்ள கன்னிப்பெண் சங்கிலியைக் கண்டு காதலிக்கிறார். அவளை மணமுடித்து வைக்க அங்குள்ள மாணிக்க தியாகரை வேண்டுகிறார். அவரும் இணங்குகிறார். சங்கிலிக்கு பறவையின் ஞாபகம் வருகிறது. இவர் ஒரு வழி சொல்லி பெருவழி போகிறவராயிற்றே, ஆதலால் தன்னை எக்காலமும் பிரியேன் என்று இறைவன் சந்நிதியிலே சத்தியம் செய்து தரச் சொல்லுகிறாள் சங்கிலி. கொஞ்சமும் தயங்காமல் சுந்தரர் சத்தியம் செய்கிறார். திருமணம் முடிகிறது. கொஞ்ச நாட்கள் சங்கிலியுடன் வாழ்கிறார். சில நாட்கள் கழிந்ததும் திருவாரூர் தியாகராஜரின் ஞாபகமும் அத்துடன் பறவையின் ஞாபகமும் சேர்ந்து வருகிறது சுந்தரருக்கு. சத்தியத்தையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுவிட்டு புறப்பட்டு விடுகிறார் திருவொற்றியூரை விட்டு. சத்திய பங்கம் நேர்ந்ததன் காரணமாக இரண்டு கண்களையுமே இழக்கிறார் சுந்தரர். ஆனாலும் திருவாரூர் செல்வதை அவர் விடவில்லை. இந்த வன்தொண்டர் வெண்பாக்கம் சென்று இறைவனிடமே கேட்டு ஊன்றுகோல் ஒன்றை பெற்றுக்கொள்கிறார். காஞ்சிபுரம் வந்து ஏகம்பனை வணங்கி இடது கண்ணில் ஒளி பெறுகிறார். இவ்வாறு ஒரு கண் ஒளி பெற்ற பிறகு உள்ளம் கசிந்து பாடுகிறார். ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை, ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை, சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை, ஏலவார் குழல் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே என்று பாடியிருக்கிறார். ஆகவே நல்ல ஞானக்கண் பெற விரும்புபவர்கள், கண் பெற்ற பயனை பெற வேண்டுபவர்கள் எல்லோரும் சென்று காண வேண்டிய தலம்தான் காஞ்சிபுரமும் அங்கு கோவில் கொண்டிருக்கும் ஏகம்பநாதர் திருக்கோவிலும். இன்றைய காணொலியில் காஞ்சி ஏகம்பநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
மக்களுக்கு முக்தி தரும் நகரங்கள் ஏழு என்பார்கள் பெரியவர்கள். காஞ்சி, அயோத்தி, மதுரை, மாயவரம், காசி, அவந்திகை, துவாரகை என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். இந்த ஏழு நகரில் எழில் காஞ்சியை ஒதுக்கிவிட்டால் மூன்று சிவதலங்கள், மூன்று வைணவத்தலங்கள். காஞ்சி நகரம் ஒன்றுதான் சைவ வைணவ சமரசம் கொண்டதாக இருவருக்கும் பொதுவானதாக இருக்கிறது. அதனால்தான் முக்தி தரும் நகரங்களுள் முதல் ஸ்தானம் வகிக்கிறது காஞ்சி என்னும் காஞ்சிபுரம். கச்சிப்பேடு என்பது இந்த தலத்தின் பழைய பெயர். இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் காஞ்சிபுரம் அன்றைய நாளில் கச்சிப்பேடு என்று வழங்கப்பட்டதையெல்லாம் அறிய முடியும். சரி, கேட்ட வரம் அளிக்கும் கீர்த்தியுள்ள தெய்வங்கள் எல்லாம் கூட்டோடு எங்கே போனீர்கள் என்று கேட்கிறார் ஒரு கவிஞர். அவருக்கு நான் பதில் சொல்வேன். அத்தனை தெய்வங்களும் சேர்ந்து ஒன்றாக குடிவந்திருக்கும் தலம்தான் காஞ்சி என்று. காஞ்சிபுரத்தில் வசிக்கும் ஜனத்தொகையை கூட எளிதில் கணக்கெடுத்து விடலாம். ஆனால் அங்குள்ள கோவில்களையும் மூர்த்திகளையும் கணக்கெடுப்பது என்பதென்னவோ சிரமமான காரியம்தான். நமக்கு தெரியும், அண்ணன் தம்பிமார் சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வார்கள் என்று. அத்தானும் மைத்துனனும் ஏதாவது பாக பிரிவினை செய்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அந்த பாக பிரிவினையே நடந்தேறி இருக்கிறது இந்த காஞ்சியிலே. ஐந்து மைலுக்கு மேலே நீண்டிருக்கும் பெரிய மாநகரம்தான் காஞ்சி. இதை இரண்டு கூறாக்கி சிவனும் விஷ்ணுவும் பங்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேல் பகுதி சிவகாஞ்சி, கீழ்ப்பகுதி விஷ்ணு காஞ்சி என்று தற்பொழுது பெயர் இருக்கிறது. பங்கு வைத்ததில் கூட நேர்மை இல்லை. சிவபெருமான் பெரியதொரு பங்கை தனக்கு எடுத்துக்கொள்கிறார். அது மட்டுமல்ல, தன் துணைவி காமாட்சிக்கும் தம் மகன் குமரனுக்கும் வேறு பங்கு கொடுத்திருக்கிறார். இவர்கள் மூவரும் வசிக்கும் பகுதியே பெரிய காஞ்சி என்றும் சிவகாஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறது. அத்திவரதரும் அவரை சார்ந்தவர்களும் சிறிய காஞ்சியிலே, அதாவது விஷ்ணு காஞ்சியிலே வசித்து வருகிறார்கள். சத்தியவிரதர், மணிகண்டீசர், ஐராவதீசர், கச்சபேஸ்வரர், தான்தோன்றீஸ்வரர், புண்ணியகோட்டீஸ்வரர், பானாதரீஸ்வரர் என்னும் திருநாமங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட திருக்கோவில்களில் குடியிருக்கிறார் ஈசன். அதே போல பச்சை வண்ணர், பவளவண்ணர், சொன்ன வண்ணம் செய்தவர், ஆதிகேசவர், அழகிய சிங்கர், உலகளந்தவர், ஜெகதீசர், பாண்டவ பெருமாள் என்னும் திருநாமங்களில் மகாவிஷ்ணுவும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கோவில்களில் வசித்து வருகிறார். பெரிய காஞ்சி பகுதியில் விஷ்ணுவுக்கும் சிறிய காஞ்சி பகுதியில் சிவனுக்கும் சில சில இடங்களை விட்டு கொடுத்து நிரம்பவும் சௌஜன்யமாகவே வசிக்கிறார்கள் காஞ்சியில். அத்தானும் மைத்துனனும் எத்தனை பேர் எத்தனை பெயர்களில் எத்தனை கோவில்களில் இங்கு வசித்து வந்தாலும் காஞ்சிபுரத்தின் தலைமை பதவி கச்சி ஏகம்பனுக்கு தான். இன்று கச்சி ஏகம்பனை பார்ப்பதோடு திருப்தி அடையலாம். தலைவரை கண்டு வணங்கிவிட்டால் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் அல்லவா? காஞ்சியில் இருக்கும் தெய்வங்களுக்குள் முதன்மையானவர் கச்சி ஏகம்பனே என்றாலும் கலை வளத்தாலும் சரித்திர பிரசித்தியாலும் ஏகம்பனுக்கும் முன் நிற்கிறார் கைலாசநாதர்.
இந்த கைலாசநாதரது கோவில் பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. அதனால் கல்வெட்டுக்களில் ராஜசிம்மேஸ்வரம் என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஊருக்கு மேற்கே ஒரு ஒதுக்குப்புறமான பல்லவ மேடு என்று அழைக்கப்படும் இடத்திலே அற்புதமான சிற்ப வடிவங்கள் பலவற்றை உள்ளடக்கி கொண்டு நிற்கிறது அந்த ஆலயம். கைலைக்கு நிகரான தலம் ஆனதினால் கைலாசநாதர் அங்கே குடி வந்திருக்கிறார். பதினாறு பட்டை போட்ட சிவலிங்க திருவுருவில். இவரை தற்சமயம் வணங்கிவிட்டு விரைவாகவே செல்லலாம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு. இந்த ஆலயத்திற்கு செல்வது மிக மிக எளிது. காரணம், காஞ்சிபுரத்தில் நீங்கள் எந்த ஒரு பகுதியிலிருந்து அண்ணாந்து பார்த்தாலும் மிகப்பெரிய வானுயர கோபுரம் ஒன்று வளர்ந்து நிற்பதை காணலாம். அந்த கோபுரத்தை குறிக்கோளாக வைத்து கொண்டு சென்றால் இந்த ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை வந்து அடையலாம். கச்சி ஏகம்பன் கோவில் ராஜகோபுர வாயிலின் வழியாக உள்ளே நுழையலாம். இந்த கோபுர வாயில் தென் திசையில் இருந்தாலும் கூட கோவிலில் உள்ள மூர்த்தி கிழக்கு நோக்கியவராகத்தான் காட்சியளிக்கிறார். உலகீன்ற அம்மை உமை உலகம் உய்ய கைலையிலிருந்து இறங்கி வந்து கம்பை நதிக்கரையிலே மணலால் லிங்கம் ஒன்று அமைத்து கொண்டு பூஜை செய்கிறாள். அந்த சமயத்தில் கம்பை நதி பெருக்கெடுத்து வர அம்மை நடுக்கமுற்றாலும் கூட நம்பிக்கையை இழக்காமல் அந்த சிவலிங்க திருவுருவையே கட்டிப்பிடித்துக் கொள்கிறாள். அம்மையின் வலை அணிந்த கைகளால் இருக்க தழுவியதால் அவளது வலைத்தழும்பும் முளைத்தழும்பும் பெற்ற பெருமான் தழுவ குழைந்த தலைவனாக அம்மைக்கு அருள்பாலித்தார் இங்கு என்பது ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. இந்த தலத்தில் பிருத்திவி உருவில் இருக்கும் மூல திருவுருவை விட மிகவும் பிரசித்தி பெற்றவர் ஏகாம்பரநாதர். இவர் கருவறைக்கு பின்னுள்ள மாமரத்து அடியில் தம் துணைவி ஏலவார் குழலியுடன் கொலுவிருக்கிறார். நான்கு வேதங்களுமே சேர்ந்து இந்த மாமரமாக உருவாகி இருக்கிறது என்பது புராண வரலாறு. அந்த மாமரத்தின் நான்கு கிளைகளில் பழுத்து உதிரும் கனிகளுக்கு நான்கு விதமான சுவை உண்டு என்று கூறுகிறார்கள் உண்டு மகிழ்ந்தவர்கள். இந்த கனிகளை உண்பவர்களுக்கு புத்திர பேறு சித்திக்கும் என்பது நம்பிக்கை. கம்பமாக லிங்க திருவுருவில் இருப்பவர் கம்பன் என்று அழைக்கப்படுவதில் வியப்பொன்றும் இல்லைதானே? இல்லை, கம்பை நதிக்கரையில் நிற்பவன் ஏகம்பன் என்று சொல்வதிலும் தவறொன்றும் இல்லை. நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம், கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கும் திருபுவனத்திலே கம்பகரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. அத்தலத்து சிவபெருமானின் திருநாமம் கம்பகரேஸ்வரர். தூய தமிழில் நடுக்கம் தீர்த்த நாயகர். அதாவது கம்பன் என்றாலே நடுக்கம் என்றுதான் பொருள். நடுக்குற்ற உமையால் தழுவ பெற்றதால் ஏகம்பன் ஆனான் என்றும், இன்னும் ஒரு சாரரோ ஆம்ரம் என்றால் மாமரம், மாமரத்தடியில் வீற்றிருப்பவர் ஏகாம்பரர் ஆனார் என்றும் இத்தலத்து ஈசனுக்கு திருநாமம் உருவானதற்கு விளக்கங்கள் கொடுக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கைக்கே விட்டுவிடலாம். இந்த கோவிலில் இந்த ஏகம்பனுக்கு போட்டியாக எழுந்துள்ளவர் மூவர். அவர்கள் மூவரும் முறையே வெள்ளக்கம்பன், கள்ளக்கம்பன், நல்ல கம்பன் என்னும் பெயரில் லிங்க திருவுருவில் அமைந்திருக்கிறார்கள். இவர்களை முப்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த கோவிலில் தேடி தேடி சென்று வணங்கி விடைபெறுவது மிக மிக சிரமம்தான்.
ஆதலால் மாவடி வைகும் செல்வேல் மலரடி வணங்கிவிட்டு தனித்தொரு கோவிலில் இருக்கும் ஏலவார் குழையை வணங்கச் செல்லலாம். ஒரு விசேஷம், காஞ்சியில் இறைவன் எண்ணற்ற திருப்பெயர்களில் எண்ணற்ற கோவில்களில் இருந்தாலும் கூட அங்கெல்லாம் அம்மனுக்கு தனித்தனி சன்னதி என்பது கிடையவே கிடையாது. காமக்கோட்டத்தில் கொலுவிருக்கும் காமாட்சியின் சன்னதி ஒன்றே அம்மன் சன்னதியாகும். இன்னும் மேலே வடக்கு பிரகாரத்தில் நடந்தால் நம்மை வெளியே போக விடமாட்டார் நிலா திங்கள் துண்ட பெருமாள். நீரூறும் செஞ்சடையாய் நெற்றி கண்ணாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நின்னை தேடி ஓரிரும் ஒழியாமே ஒற்றி தெங்கும் உலகமெல்லாம் திரிந்தந்து நின்னை கண்டான் தேரூரும் தெடுவிதி பற்றி நின்றேன் என்று அப்பர் பெருமான் பாடலை படித்த நான் அப்பொழுதெல்லாம் நினைத்திருக்கிறேன் நிலாத்திங்கள் துண்டத்தான் சிவபெருமான் என்று. ஆனால் இந்த பெருமான் நல்ல பட்டை நாமம் சாத்திக்கொண்டு அழகான சிலை வடிவில் பெருமாளாக நின்று கொண்டிருக்கிறார். மக்களில் ஒரு சிலர் ஏதோ சைவம் வைணவம் என்ற பேதம் உடையவர்களாக வாழ்கிற பொழுது நிலாத்திங்கள் துண்டத்தானான சிவபெருமானே நிலாத்திங்கள் துண்டத்தானான விஷ்ணுவுக்காக இந்த ஏகம்பன் கோவிலுக்கு உள்ளே நிற்பதும் வியப்பிலும் வியப்புதானே. சரி, ஏகம்பன் கோவில் கொண்டிருக்கும் இந்த காஞ்சி மிக மிக சரித்திர பிரசித்தி பெற்றதொரு நகரம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னமேயே சோழ நாட்டை ஆண்ட கரிகால் பெருவளத்தான் என்னும் திருமாவளவன் சாத்தன் அருளால் காஞ்சியில் செண்டு பெற்றான், அந்த செண்டு கொண்டே இமயத்தை அடித்தான் என்றும் சிலப்பதிகாரம் கூறியிருக்கிறது. பெரும்பானாற்று படையில் உருத்திர கண்ணனாராலும் சேத்திர வெண்பாவில் ஐயடிகள் காடவர் கோனாலும் பின்னர் மூவர் முதலிகளாலும் பாடப்பெற்ற பெருமையுடையது இந்த காஞ்சி மாநகர். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், பரமேஸ்வரவர்மன், ராஜசிம்மன் முதலிய பல்லவ மன்னர்கள் இருந்து ஆண்டு கலை வளர்த்த தலமாகவும் இருந்திருக்கிறது இந்த காஞ்சி. இவற்றையெல்லாம் விட சீன யாத்ரிகன் கியூன் சாங் இந்த நகரத்திற்கு கிபி அறுநூத்தி நாற்பதில் இங்கு வந்து பௌத்த சமய உண்மைகளை பரப்பினான் என்றும் இந்த நகரத்தின் பெருமைகளை விரிவாக எழுதி வைத்தான் என்பதையெல்லாம் அறிய முடிகிறது. அதோடு இங்கு ஒரு அரிய சர்வ கலாசாலையே அந்த காலத்தில் இருந்திருக்கிறது என்றும் இங்கிருந்தே வடநாட்டு நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு தர்மபாலர் என்ற பேராசிரியர் சென்றார் என்றும் சரித்திரம் கூறுகிறது. இதெல்லாம் தெரிந்துதானோ என்னவோ கல்வி வரையிலா கச்சி என்று பாடியிருக்கிறார் அப்பர். இந்த பாட்டினில் அடங்கா காஞ்சியின் பெருமையை காஞ்சி புராணத்திலே விரிவாக காண முடிகிறது. இந்த பரந்த வையகமே கழனி, அந்த வையகத்தின் தேயங்களே நன்செய்கள், அந்த செய்யிலே வளரும் கரும்பே தொண்டை வளநாடு, அந்த கரும்பின் சாரல் ஆகிய கட்டியே கச்சி, அச்சக்கரை கட்டியில் உள்ள இனிய சுவையே கச்சி ஏகம்பன் கோவில் என்று கூறுகிறது ஒரு பழம்பாட்டு. இனி அச்சக்கரை கட்டியை சுவைப்பது உங்கள் பேறு என்று சுட்டிக்காட்டிவிட்டு இதோடு நான் நின்று கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.